பதிலளித்தார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எதிரணி தலைவர் வந்து பேசினாரு, 8 நிமிஷம் பேசினாரு. அதுல பாதியே அப்படின்னா அப்படின்னா ஓடினாரு. அவர் சொல்லக்கூடிய எல்லா கருத்தையும் ஆதாரத்தோடு
என்ன சொன்னாரு?
அப்படின்னா அப்படின்னா ஓடினாரு. அவரு டேட்டிங் ஆப் ஒன்று எடுத்தாரு. அந்த ஆப்பு தீமையில யூஸ் பண்ண சொன்னாரு. பொதுவாகவே தலைப்பு என்ன சொன்னா, அதிகரிக்கும் இந்த நவீன காலம் என்பது, நவீன கண்டுபிடிப்பு என்பது ஆக்கமின்மையா
இல்ல, அந்த மைக்கு அது நிற்கும், தானாவே நிற்கும், அவசரம்.
ஆக்கமா அழிவாதான் பேச்சு. பொதுவாகவே ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால், நவீனம் என்று சொன்னால் ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று நன்மை ரீதியாகவும் இருக்கு, தீமை ரீதியாகவும் இருக்கு. தீமை மட்டும்தான் சொல்லக்கூடாது, அது அதிகமாக இருக்கக்கூடிய 70% நன்மையாக தான் இருக்குது. ஏன்னா பயிற்சி நாயகம் அவர்கள் வந்து கேட்பாங்க, டிவி வந்து ஹராம் என்பதாக. பயிற்சி நாயகம் உடனே பதில் சொல்லுவாங்க, டிவி ஹராமா கேட்டது நாக்கு ஹராம் என்பதாக கேட்பாங்க. அப்போ அந்த நபர் நாக்கு எப்படி ஹராம் ஆகும் என்பதாக சொல்லும்போது, அப்போ பயிற்சி நாயகம் சொன்னாங்க, நாக்கு என்பது அல்லாஹ் தஆலா ஞாபகத்தா கொடுத்தான். ஒரு சாமி சபத்தை இரண்டு உதடுகளையும் நீ பார்க்க மாட்டாயா என்பதாக அல்லாஹ் தஆலா ஞாபகத்தா கொடுத்தான். ஆனா அந்த ஞாபகத்துல நம்ம தவறா கொடுத்ததுனால அது ஹராமாக ஆகுது. இப்போ இந்த தப்பு யாரு மேல? அல்லாஹ் கொடுத்த அந்த கண்ணு அல்லாஹ் கொடுத்தான். இந்த தப்பு அல்லாஹ் மேல ஆகுமா, இது தவறு செஞ்ச நம்ம மேல ஆகுமான்னு பார்த்தா நம்ம மேலதான் ஆகும். ஏன்னா முழு காலம் நம்ம தான். அந்த மாதிரி ஒரு டிவி போனா இருக்கட்டும், பயன்படுத்தக்கூடிய நபர்கள் மீது தான் அது தீமைகள் அந்த அழிவு இருக்கிறது. அவர் அது உண்மையை மட்டும்தான் அவர்கள் ஆப்புகள் சொன்னார்கள். அது மட்டும்தான் அவருக்கு பாதி தெரியும். ஆனா இன்னும் அதிகமான ஆப்புகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு நவீன கண்டுபிடிக்கிற ஆப்புகளை பார்த்தா அல்லாஹ் அக்பர், இஸ்லாமிய ரீதியாக சொல்லப்போனால் சரீரத்துடைய சட்டங்களுக்கு ஏற்படுவதாக இருக்கும். உதாரணமாக கிப்லா கண்டுபிடிக்கிறதாக இருக்கட்டும், அந்த காலத்துல கிப்லாவை கண்டுபிடிக்க சொன்னா சிரமம். அதற்கு கற்று தேர்ந்தெடுத்தால் தான் பார்ப்பார்கள். இந்த எதிரணியில ஒருத்தரை கொண்டு சனிமேல கொண்டு ஒரு கட்ட வழியில ஒருத்தர் விட்டு இதுக்காக கிப்லா சொன்னா சொல்லுவாரா? முடியாது. ஆனா இந்த காலத்துல கிப்லா என்பதை ஒரு செல்போன் மூலியமாகவும் இன்னும் நவீன கண்டுபிடிப்பு மூலியமாகவும் நம்மளால அந்த கிப்லாவை சொல்ல முடியுது. இதுதான் தவறான
அவங்க அந்த ஆப்புகள் மட்டும்தாங்க தெரியுது.
அது மட்டும் இருக்கா, வேட்டை மஸ்ஜித் இது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான ஆப்பு. இதன் மூலம் இந்த தொழுகை இந்த வக்தில் இருக்குது, ஒருத்தர் சப்போர்ட் போறான்னு சொன்னா அவனுக்கு தொழுகையிலுடைய அந்த குறைவு ஏற்படுது. அது இல்லாம அவன் வயிற்று பல அவன் சுய தேவைகள் செய்வது போன்ற நிறைய இருக்கிறது. ஆனா இந்த வேட்டு மஸ்ஜிதுனால அவங்களோட இதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு இது ஒரு காரணம். பஸ்ல இறங்கும் போது எங்க பள்ளி இருக்குன்னு தெரியல, ஆனா இந்த வேட்டு மஸ்ஜிதுல தட்டினா இங்கதான் ஜிபிஎஸ், இங்கதான் பள்ளி இருக்கு, இங்கதான் நம்மளுடைய தொழுகைக்குரிய இந்த வக்து இந்த நேரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பக்தியும் அந்த நேரத்தை நிறைவேற்றுறாங்க, அவங்களுடைய சுய தேவை போன்ற அந்த அதையும் நிறைவேற்றுறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு இதா இருக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம உலமாக்கள்லாம் சொல்லும்போது பயான்கள்லாம் பேசும்போது ஆதாரம் இருக்கிறாங்க. இப்ப மட்டும் ஆன்லைன்ல நவீனங்கள் இல்லாம இருந்து சொன்னா பல லட்சம் ஹதீசுகள் இருக்குது. அதுல நீங்க எங்க போய் கிதாபை தேடும்போது கிடைக்குமா தெரியாது. இல்ல இவங்க வார்த்தைகளை மாற்றி போடுறாங்க. இந்த வார்த்தைகளை மாற்றி போட்டு என்ன ஆகும்? பெருமான செல்வார்கள் சொன்னது போல யார் வந்து நான் சொன்னதாக பொய் சொல்கிறார்களோ அவங்க வந்து நரகத்துல இடம் பிடித்துக் கொள்ளட்டும் என்பதாக வருது. ஆனால் இப்போ அது மட்டும் இல்லை சொன்னா எத்தனை பேர்கள் அது போவார்கள் தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது இருக்குது ஆப்பு என்று சொன்னால் மக்தபத்து ஷாமிலா நடுவர் அவர்களே தெரியும். எப்பொழுது பயான் பேச போனாலும் அவர்கள் அந்த ஆதாரத்தை பார்ப்பாங்க. அந்த அந்த மக்தபத்து ஷாமிலா பார்த்தா அவருடைய கருத்துக்கள் யாரு ராவி எந்த இடத்துல வருகிறது என்பதாக முழுமையாக தெளிவாக தெரிஞ்சிடும். ஆனா அது மட்டும் இல்லை சொன்னா நம்ம பல கிதாபுகளை தேட வேண்டியது இருக்கும். கலைகளை சொன்னா நம்ம பாட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறோம்.
இந்த ஆப்லாம் எப்படி பார்க்கறதுன்னு சொல்லி கொடுங்க.
அது போன்று போன வருடங்கள் ஹஜ்ஜுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. எத்தனையோ பேர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனா அவங்க அதனோட இயக்கம் இருந்துச்சு. ஆனா அந்த நவீன கண்டுபிடிப்பினால இந்த மக்களா டிவி லைவ் போட்டா நம்மளால போகதான் முடியல. ஆனா அதை பார்த்து இயங்கக்கூடிய பாக்கியத்தை அவங்களுக்கு வருது. இப்ப அது மாதிரி நம்ம காபா சொன்னா நமக்கு ஒரு இமேஜ் வருதுன்னு சொன்னா இந்த நவீன கண்டுபிடிப்பு தான். இல்லைன்னா நம்மளால அந்த இமேஜை கண்டுபிடிக்க முடியுமா? நம்ம தெரிஞ்சிருப்போமா பார்த்தா கிடையாது. இந்த நவீன கண்டுபிடிப்புனாலதான் நம்ம காபாவை அறிஞ்சிக்கணும். அது இல்லாம நிறைய ஆப்புகள் இருக்குது. நம்ம மனிதனுடைய அந்த குர்ஆனுடைய இந்த சொல்ல கூட நம்ம வந்து தெளிவானதாக இருப்போம் பார்த்தா தெரியாது. ஆனா நவீனங்கள்ல குர்ஆன் போட்டது நம்மளுக்கு தெளிவான ஒரு ஆதாரத்தையும் எப்படி இந்த திசையில இந்த ஆயத்துல வருது என்பதாக நமக்கு தெரியும். ஒரு காலத்துல ஒரு கோவிட்-19 வந்து கொரோனாவோட காலம் வந்துச்சு. அப்போ மதரசால என்ன செஞ்சாங்க, மாணவர்களுடைய கல்வி தடைபடக்கூடாதுன்னு சொல்லி ஆன்லைனோடைய அந்த கல்வியில மேம்பட்டாங்க. அது காரணம் நடுவர்களே தன்னுடைய கல்வியை வந்து மாணவர்கள் எப்படி வச்சாங்க. ஸ்கூல் கல்வி மட்டும் இல்ல, மதரசாவுடைய கல்வி எப்படி ஒருத்தர் மீசான் பாடு படிச்சாருன்னா அது எதுல படிச்சாரு? ஆன்லைன்ல படிச்சாரு. நம்முடைய காலேஜ் போய் அவரு ஆன்லைன்ல படிச்சாரு. அப்போ இந்த ஆன்லைன்ல தெரிஞ்சது இந்த மீசானா படிச்சிருந்தோம்னா இது அந்த ஆன்லைன்ல தான் படிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதிகமான நபர்கள் தவறான வழிகளில் போகிறது என்பது அந்த அறிவு என்று சொல்கிறார்கள். ஆனால் ஒருவன் பொதுவாக சொன்னா ஒரு இப்போ வந்து மணிகள்லாம் இருக்குது, அதாவது பணம். ஒரு காலத்துல மணி ஆர்டர் தான் செய்வாங்க. அந்த காசு என்பது 3 மாசம் 4 மாசம் தள்ளி வரும். ஆனா இப்ப வந்து நவீன கண்டுபிடிப்பு மூலியமாக ஜிபே போன்பே இப்போ ஒரு காசு கேட்டா அந்த காசை அப்படி நம்மளால அனுப்ப முடியுது. அந்த அளவுக்கு இந்த நவீன கண்டுபிடிப்புகள் இந்த மனிதர்களுக்கு ரொம்ப ஈஸியான பிரயோஜனம் உள்ளதாகவும் இருக்குது.
அது மட்டும் சொல்ல முடியாது. நவீன கண்டுபிடிப்புகள்ல ஏராளமான பிரயோஜனங்கள் இருக்குது. ஒரு யூடியூப் வீடியோ போறோம்னு சொன்னா, இப்ப நம்ம ஒரு பயான் பேசுறோம், இதுல ஒரு நம்ம இருக்கக்கூடிய ஒரு வருஷம் 200 பேர் பார்க்கலாம். ஆனா சில பேர்கள் வர ஏக்கம் இருக்கும், ஆனால் அவரால் வர முடியாது. ஆனா இவங்க என்ன செய்றாங்க, இந்த லைவ்ல பார்க்கும்போது இந்த இர்ஃபானியால ஒரு வீடியோ போட சொன்னா வீடியோ போட்டாங்க, ஒரு 3000 பேர் பார்த்தாங்க. 3000 பேர் பார்க்குற அளவுக்கு இந்த ஆன்லைன் இந்த யூடியூப் என்பது நமக்கு வந்து ஒரு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கு. அது மட்டுமா, இந்த நவீன காலங்கள்ல ஒரு பெண்கள் மட்டும் உணவு சமைக்கவில்லை, ஆண்களும் உணவு சமைக்கக்கூடிய அந்த திறன் இருக்கு. யூடியூப்பை பார்த்து சிலர்கள் வந்து உணவு சமைக்கிறாங்க. நம்முடைய நடுவர் அவர்கள் ஒரு புறத்தில் ஆசிரியராகவும் இருக்கிறார்கள், ஒரு புறத்தில் செஃப்பாகவும் இருக்கிறாங்க. காரணம் என்ன?
நான் நீங்க சொல்ற யூடியூப் பார்த்துலாம் கத்துக்கலாமா? நான் எங்க அம்மாட்ட கத்துக்கிட்டேன்.
சிலர்கள் அப்படி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, எதிரணியில ஒருத்தர் இருந்தார்.
என்னையும் யூடியூப் சமையல் ஆக்கிறீங்க போல் தெரியுது.
எதிரணியில அவருக்கு காதல் இருக்காரு. அவர் கூட அன்னைக்கு மனுஷன் இருக்க உற்சாகங்களுக்கு கலந்து கொண்டிருந்தாரு. அது எப்படிங்க செஞ்சீங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, யூடியூப்ல பார்த்தா கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த சமைச்சிங்களுக்கு காரணம் என்ன? இந்த நவீன கண்டுபிடிப்புகள் தானே என்பதாக சொல்றேன். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஆப்புகள், டெலிகிராம் போன்றவைகள். டெலிகிராம் எப்படி இப்ப நம்முடைய ஒரு சேலத்துல அல்தாப் பாய் அவங்களாம் என்ன செய்றாங்க, அந்த அல்லாஹ்வுடைய அந்த இல்மை பரிமாறக்கூடிய ஒரு ஆப்பாக இருக்குது. வாட்ஸ்அப்ல கொஞ்சம் பேர் தான் பரிமாற முடியும். ஆனா அந்த டெலிகிராம்ல 200க்கும் மேற்பட்டவர்கள் அந்த இரவுல அந்த 2 மணி நேரம் அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய அந்த இல்மை வருது. இல்மை பத்தி பேசுறாங்க சொன்னா அதுக்கு காரணம் இந்த டெலிகிராமுடைய ஆப்பு. அதே மாதிரி பலஸ்தீனுடைய செய்திகள்லாம் வருது. அந்த அவங்க கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, அந்த செய்திகள்லாம் எப்படி வந்துச்சு? பலஸ்தீன்ல ரிப்போர்ட்டர் ஒருத்தர் பைசல் ஒருத்தர் இருப்பார். அவங்களின் மூலியமாக தான் அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க அது என்பதாக தான் வந்துச்சு. அதன் மூலியமாக தான் நம்ம உதவி செய்யறோம். அப்போ காரணம் என்ன, இந்த ஊர்களில் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் தெரியுறது இல்லை, இந்த ஆன்லைன் மூலியமாக தான் தெரிய வந்துச்சு. அவங்க நண்பர்களே, அதன்படி மேலும் இந்த நவீன கண்டுபிடிப்பு என்பது ஆக்கத்தை தான் குறிக்கிறது என்பதை சொல்லி நான் உரை கொள்கிறேன்.
மிக அழகான நிறைய விஷயங்களை சொல்லி தங்க அணிய ஒரு தூக்கு தூக்கிட்டாங்க. முக்கியமா அவங்க சொன்னது, நீங்க என்ன பாழா போன ஆப்புகளை சொல்றீங்க, அற்புதமான சில ஆப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில ஆப்புகளை குலா பார்க்குற விஷயங்கள், அதே மாதிரி வேட்டு மஸ்ஜிதுடைய ஆப்புகள், இது போன்ற நிறைய ஆப்புகள் இருக்கிறது. இதெல்லாம் முழுக்க முழுக்க பிரயோஜனத்தை தவிர வேறில்லை. இதெல்லாம் நீங்க அழிவுன்னு சொல்லியிருக்கீங்களா? இது எவ்வளவு பெரிய ஆக்கங்கள், இதெல்லாம் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் இல்லையா அப்படின்னு சொல்லி காட்டி, ஆன்லைன் கிளாஸ் எவ்வளவு அற்புதமான நடந்துச்சு, அதே மாதிரி யூடியூப்னால இன்னைக்கு எவ்வளவு பிரயோஜனங்கள் இருக்கிறது என்று நிறைய விஷயங்களை சொல்லி தான் அணியை வலு சேர்த்திருக்கிறார். இப்ப எதிரணி வீரர்கள் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. அப்துல் காதிர்.